என்ன வளம் இல்லை நமது நாட்டில் என்ற சொல்லுக்கு இணங்க நமது சிருஷ்டிகர்த்தர் உண்டாக்கிய இயற்கை அழகு கொஞ்சும் பகுதியான சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு மலையடிவாரத்தில் உங்களுக்காகவே
இந்த ஆண்டு நமது S I A Gயின் கிறிஸ்துவின் சேனாபதிகள் வாலிபர் இயக்கம் நடத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வாலிபர் முகாமிற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
என்னங்க யோசிக்கிறீங்க? இது போல பெஸ்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நமது மாநில வாலிபர் முகாமானது நிமிர்ந்து நில் என்கிற கருப்பொருளை மையமாக வைத்து நடைபெற உள்ளது.
இந்த முகாமில் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்க பாஸ்டர் டேவிட் சாம் சாய்சன் அவர்களும் ப்ராஃபட் அருண் வினோத் அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள்.
என்னங்க முகாம் எப்போன்னு யோசிக்கிறீங்களா? நோட் பண்ணிக்கங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினாலு பதினஞ்சு பொங்கல் விடுமுறையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு உங்கள் மண்டலத்தோடு சபையோடு இணைந்து கலந்து கொள்ளுங்கள்.
Don't miss it, guys.
நம்முடைய முகாம் நடைபெறும் இடம் கர்மேல் கான்ஃபரன்ஸ் சென்டர், ஏற்காடு மலையடிவாரம், விநாயகம்பட்டி, சேலம்.
என்னங்க இடம் எப்படி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? தூரமாக இருக்குதுன்னு யோசிக்கிறீங்களா? அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. ஆயிரம் பேருக்கு அதிகமானவங்க ஆராதிக்கக்கூடிய அழகான பால்கனியுடன் கூடிய ஆராதனை கூடம் உள்ளதுங்க.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் தங்குவதற்காக மிகவும் பாதுகாப்பான இடவசதியும் இருக்குங்க.
தங்குற வசதி மட்டுமா? சுவையான உணவை ருசித்து சாப்பிட அருமையான டைனிங் ஹாலும் இருக்குங்க.
அன்பு வாலிப செல்வங்களே, இவையெல்லாம் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு பயப்படுகிற சந்ததி மற்றும் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுகிற ஊழியர்கள் எழும்ப வேண்டும். இந்த கடைசி நாட்களில் ஆவிக்குரிய உலகத்தில் ஒரு புது யுகத்தை நம்முடைய வாலிப பிள்ளைகள் கொண்டு வர வேண்டும் என்கிற தரிசனத்தோடு இந்த ஆண்டு சிஜி மாநில முகாமானது நிமிர்ந்து நில் என்கிற தலைப்பின் கீழ் நடத்தப்பட இருக்கிறது. இந்த மாநில முகாமில் உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய பங்கெடுப்பு மிக மிக அவசியமானது. பரிசுத்த ஆவியானவருடைய பின்மாரி மழை, பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் மற்றும் பரிசுத்த ஆவியானவருடைய அசைவு இந்த வாலிப முகாமில் நிச்சயமாக காணப்பட போகிறது. எதிர்பார்ப்போடு வாருங்கள், கர்த்தர் உங்களை சந்திக்க போகிறார்.
நம்முடைய எஸ்ஐஏஜினுடைய ஒவ்வொரு மண்டலமும், நம்முடைய எஸ்ஐஏஜினுடைய ஒவ்வொரு சபைகளும், மண்டல தலைவர்களும் போதகர்களும் இணைந்து உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். நிச்சயமாக நம்முடைய சபைகளுக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள்.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆஹ் வருகிற ஜனவரி மாதம் ஆண்டவர் கிருபையினால் நம்முடைய சிஜியோடைய கேம்ப் வரப்போது. உங்களை அனைவரையும் நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம். நம்முடைய கருப்பொருள் எல்லாத்துக்கும் தெரியும், நிமிர்ந்து நில். நிமிர்ந்து நில் சொல்லும் போது சமுதாயத்தின் மத்தியிலும் ஆஹ் உலகத்தின் மத்தியிலும் நம்ம நம் பிள்ளைகள் நிமிர்ந்து நிற்கவும், ஆஹ் நம்முடைய தரிசனம் என்னவென்றால் வரக்கூடிய ஜெனரேஷன், அப்கமிங் ஜெனரேஷன் வந்து ஆண்டவருக்காக எழும்பணும். ஊழியத்திலையும் சமுதாயத்தின் மத்தியிலும் நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு வாலிபர்களை, ஒரு கூட்ட ஜெனரேஷனை, கம்மிங் ஜெனரேஷனை எழுப்புறது தான் நம்மளுடைய தரிசனம். எங்களோடு கூட இணைந்து நில்லுங்கள். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆஹ் குழுவாய் அதே போல் ஆண்டவர் எங்களை நியமித்த இந்த ஸ்தானத்திலிருந்து நாங்கள் விசுவாசிக்கிறோம். பெரிய ஒரு எழுப்புதல் வரக்கூடிய நாட்களில் வாலிபர் மத்தியில் நம்முடைய சிஜி மூலியமாய் வருகிற கேம்பில் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வதை நம்ம பார்க்க போகிறோம். எங்களோடு இணைந்து நில்லுங்கள். தேசத்தை கலக்கிற வாலிபர்லையும் சபைக்கு உதவுகிற வாலிபர்லையும் ஆண்டவர் உருவாக்க இது ஒரு பெரிய ஆசீர்வாதமான கேம்பாக இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். எங்களோடு துணை நில்லுங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.